நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்ஸ் எல்லாம், அவங்கள பற்றி திரும்ப பேச ஆரம்பித்தா அவங்களுக்கே போர் அடிச்சிடும் இப்போ. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாரும் பாராட்டிட்டாங்க. தனியாக அப்போ போர் அடிக்கும், திரும்ப நானும் சேர்ந்து போர் அடிக்க விரும்பலை. நான் படம் பார்த்து முடித்த உடனே மாரி செல்வராஜ் ராம் பக்கத்தில் தான் இருந்தான். நான் மாரி செல்வராஜ் தனியாக கூப்பிட்டேன். ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி அவர் அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சிட்டு அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது. நான் மாரியை கூப்பிட்டுட்டேன். இவன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே மாரி செல்வராஜ் அப்படின்னா, நானும் அதுதான் சார் நினைக்கிறேன். சரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோடு தான் நான் இங்கே வைக்க வந்திருக்கிறேன். இந்த விமர்சகர்களுக்காக, திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க. உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும், நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும். இதை தவிர வேற என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த படம் அவ்வளோ தூரம் எனக்கு பாதிச்சதுனால அதிகமாக பேச வரல. எல்லாருக்குமே இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
சார் உட்காந்துக்கும் போது எங்கள் டைரக்டர் சொன்னார், நான் வெற்றி பாலா சார் மூணு பேர் இருக்கிற ஒரே விழா இதாண்டா அப்படின்னு சொன்னார். இந்த நேரத்தில் வெற்றிமாறன் சாரையும் டைரக்டரையும் மேலே கூப்பிட்றேன்.
எல்லாருக்கும் வணக்கம். கிளாஸ்ல இந்த ஃபெயில் ஆன மக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்றேன். எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிட்டு இருக்கீங்க, நான் படம் பார்க்கல. அதனால எனக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல. But I am really overwhelmed and very happy for Ram. இந்த ஈவெண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because ராம் வந்து கான்ஸ்டன்டா ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்காரு, படங்கள் பண்ணிட்டே தான் இருக்கு. ரிலீஸ் டிலே ஆயிட்டு போயிடுச்சு. அதுதான் அதனுடைய இந்த ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன். அண்ட் ராம் எப்பவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ராமை பத்தி சொல்லணும்னா I would like to start with his writing. The very original writer. நீங்க வந்து ஒரு conventional script format, screenplay format, ஒரு act 1, act 2, act 3, whatever, ஒரு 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 ப்ரொட்டாகனிஸ்ட் அல்லது ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும், இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும், ஒரு you need an antagonist to finish a film, அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசிச்சு எல்லாரும் வந்து ஒரு மாதிரி கியூரேட் பண்றோம். ரைட்டிங்கை வந்து you cook it saying that ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை கிரியேட் பண்றது தான் ராமோட writing. That is very very special and very unique. This is something அது நம்ம வேற யாராலையுமே அது பண்ணவே முடியறது இல்லை. நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது. ஒரு செட் பேட்டர்னுக்குள்ள போறோம். அப்புறம் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைல்ல பண்ணிட்டே இருக்காரு. இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்றாரு அப்படின்னப்ப வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பெரிய சர்ப்ரைஸா இல்ல. எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமா இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அண்ட் ராம் சொன்னாரு கொஞ்சம் ஒரு ஃபன்னா பண்ணலான்னு இருக்கேன். என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணணும் அதெல்லாம் ஒரு படமா இப்ப பண்ண போறேன் அப்படின்னாரு. தங்க மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு, இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. So I knew that it's going to be a fun, அவருமே அதான் சொன்னாரு, ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு. And I know that it will definitely be a fun journey. அதுல வந்து எந்த டவுட்டுமே இல்லை. And Ram is a great teacher. இதெல்லாம் என்னன்னா நான் ராம் பத்தி என்னுடைய இது சொல்றேன், இந்த படத்தோட சம்பந்தமானது இல்லை. But about Ram, this is stage for Ram, அதனால நான் சொல்றேன். ராம் வந்து is a very great teacher. ஏன்னா வந்து இன்னைக்கு தமிழ் சினிமா அன்னைக்கு ஒரு இதுல பேசும்போது பேசணும், ஒரு யங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு, அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு Ram has been a guide. Like South Indian சினிமால, தமிழ் சினிமால அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு ஒரு ஆஃப் பீட்டா ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்றாரு. இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க. எனக்கு ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார். அவர் எல்லாரையும் கைட் பண்றாரு, இன்ஸ்பயர் பண்றாரு. He's been a big inspiration and great teacher. I have an institute. அதுல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து அந்த கொஸ்டினர் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்றோம். அதுல வந்து ஒரு பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர். அந்த கிரியேட்டிவ் பேப்பர்ல இருக்க கொஸ்டின், உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் தமிழ் சினிமால யாரு அப்படின்னா, 50%ல இருந்து 60% வரைக்கும் ராம் தான் சொல்றாங்க. So he is an inspiration for a generation of aspiring film makers. So அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த படமும் அது போல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நம்புறேன். நன்றி. அண்ட் இந்த போட்டோகிராஃபுக்கு, இந்த ஈவெண்ட்டுக்கு நன்றி, மாரிக்கும் நன்றி. ஏன்னா வந்து பாலுமகேந்திரன் சாருடைய அசிஸ்டன்ஸ் நாங்க பொதுவா அப்படி ஒன்னா சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்துல. இந்த ஸ்டேஜ் இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா அவர் பாலா சார் வந்து அடிக்கடி வரமாட்டாரு. நாங்க எல்லாம் இருக்கிற இடங்கள்ல அவர் இருக்க மாட்டாரு. இந்த இடம், இந்த ஸ்டேஜ் is ஆமா <laughs> ஒரு special stage. Thank you, thank you for this, thank you very much.
எனக்கு தெரிஞ்சு நாங்கள் 2007, கிட்டத்தட்ட 20 வருஷத்துல மூணு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல இதான் முதல் நாள் நிற்கிறோம்னு நினைக்கிறேன். அண்ட் I wish இது வந்து ஒரு எங்களுடைய மாஸ்டர் பாலுமகேந்திரா சார்னுடைய மிச்சங்கள் இல்லாட்டி அவர் போட்ட ரோட்ல நடந்துட்டு இருக்க மூணு பேர். ஸோ பாலுமகேந்திரா சார் இதை பார்த்தாங்கன்னா I think he'll be very ஹாப்பின்னு நம்புறேன். And I think he'll be seeing us from somewhere. Thank you.
அப்புறம் பாலுமகேந்திராக்கு ரொம்ப பிடிச்ச, அவரோட அசிஸ்டன்ஸ்ல ரொம்ப பிடிச்ச ஃபில்ம் மேக்கர் வந்து ராம் தான். <laughs> Thank you.